சரி கவனிமா, விலங்கு பறவை பெயர்களில் விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. நிறைய கட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த கட்டத்தில் ஒரே ஒரு எழுத்து மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதை வச்சு அதில் என்ன விலங்கோட பெயர் வரும், என்ன பறவையோட பெயர் வரும்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிப்போமா? Very good. இப்போ பாரு, முதல்ல நீர் யானை கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாரு, அடுத்து நான்கு எழுத்து வர்றது. அது கடைசி எழுத்து என்ன கொடுத்துருக்காங்க?
தூ
தூ. அப்போ என்ன வார்த்தையா இருக்கும்?
பருந்து.
பருந்து. வெரி குட், பருந்து. அடுத்தது நான்கு எழுத்து வார்த்தை, கடைசி எழுத்து லீ. அப்போ என்ன என்ன வார்த்தையா இருக்கும்?
முள்ளெலி.
முள்ளெலி. முள்ளெலி. Okay, very good. அடுத்தது மூன்று எழுத்து வார்த்தை தை அப்படின்னு முடியுது. என்னவா இருக்கும்?
கழுதை.
கழுதை. சூப்பர். அடுத்தது லை, மூன் மூன்று எழுத்து வார்த்தை என்ன வார்த்தையா இருக்கும்?
தவளை.
தவளை. சூப்பர். இப்போ நீங்க சொன்ன முள்ளெலியில சுண்டெலியும் என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். அதுவும் நான்கு எழுத்து வார்த்தை தான் வருது. அதுக்கு அடுத்தது டீல முடிகிற மூன்று எழுத்து வார்த்தை விலங்கோட பேர் என்னதான் இருக்கும்?
கரடி.
கரடி. ரொம்ப ஈஸி, வெரி குட். அடுத்தது ஈல முடிகிற மூன்று எழுத்து வார்த்தை ஈ. என்ன யாருக்கும் ஐடியா இல்லையா? நான் சொல்லவா? ஓநாய். ஓநாய். ஓகேவா? இப்போ அடுத்தது ஐந்து எழுத்து வார்த்தை கூல ஆரம்பிச்சு ரீல முடியுது. என்னது?
நல்ல.
குள்ளநரி. குள்ளநரி. சூப்பர். ஆ, இரண்டு எழுத்து வார்த்தை என்ன விலங்கு?
நாய்.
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 இரண்டு எழுத்து வார்த்தை ரீல முடிகிறது நரி.
நரி.
ஆடு.
ஆடு.
ஆடும் வச்சுக்கலாம், மாடும் வச்சுக்கலாம்.
மாடு.
Very good. விலங்குகளின் பெயர்கள் விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புதல் முடிஞ்சது. புரிஞ்சுதாமா?